இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் எல்லாருக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது திருவள்ளுவர் பெருமான் வெகுளாமை அப்படின்ற அதிகாரத்தில் இந்த கோபத்தினால, சினத்தினால, வெகுளியினால் வரக்கூடிய துன்பங்களை A to Zன்னு சொல்லுவாங்க. அந்த அவர் சொல்கிற அத்தனை விஷயங்களையும் தெள்ள தெளிவாக ஒவ்வொரு அதிகாரத்துலேயும் ஒரு தலைப்பை சொன்னார்னா அத்தனை விஷயங்களையும் சுருக்கி சொல்லிடுறார். அதனால தான் அதை உலக பொதுமறை அப்படின்னு ஏற்றுக்கிறாங்க. எல்லாருக்கும் எல்லாம் வேணும், வாழ்வியல் விளக்கங்கள் இது எல்லாமே அப்படின்னு சொல்கிறாங்க. எது இருந்தால் மனுஷன் நல்லா வாழ முடியும், எது இல்லைன்னா மனுஷன் நல்லா வாழ முடியும். இதுக்கு திருக்குறளை தவிர மிக பொருத்தமான நூல் அப்படின்னு இது வரைக்கும் எல்லா நாட்டாரும் ஏற்றுக்கலை. அந்த அளவுக்கு அத்தனை பேரும் உலகத்தில் இருக்கிற அத்தனை மொழி பேசுகிறவங்களும் அத்தனை நாட்டுக்காரவங்களும் இதை உண்மையான மறை வேதம் அப்படின்னு ஏற்றுக்கிறதுக்கு காரணம் மனுஷன் எப்படி வாழணும் எப்படி வாழக்கூடாது அப்படின்றத தெள்ள தெளிவாக சொல்லக்கூடியவர் வள்ளுவ பெருமான். அவர் சொல்கிறாரு, செல்லிடத்து காப்பான் சினம் காப்பான், அல்லிடத்து காக்கில் என் காவாக்கால் என். எங்கே உன்னுடைய கோபம் செல்லுமோ அங்கே நீ உன் கோபத்தை அடக்கி வாசிக்கணும். உன்னால் உன் கோபத்தை காமிக்க முடியாத இடத்துல நீ உன் கோபத்தை காப்பாற்றினா என்ன, அடக்கிட்டா என்ன, அடக்கலை என்ன என்ன, அதனால் என்ன பிரயோஜனம்? நீ கோவப்படாமல் இருக்கேன்றதுனால என்ன பிரயோஜனம்? ஒரு அலுவலகம் தனக்கு மேலே இருக்கிற ஒரு அதிகாரி கோவப்படுறார், அங்கே போய் அவர்கிட்ட திரும்ப கோபம் வருதுன்னு எப்படி நீ என்ன அப்படி சொல்லலாம் அப்படின்னு நம்ம திரும்ப கேட்போமா? கேட்க மாட்டோம். ஏன்? வேலை போயிடும், பேர் கெட்டுடும், வருமானம் போயிடும். அப்போ நம்ம என்ன செய்வோம்? அப்படியே மேலதிகாரி திட்டினா கூட மனசுக்குள்ளே வருத்தப்படலாம். திரும்ப கோபம் வந்தாலும் வெளியில் காமிக்க மாட்டோம். பேசாமல் வெளியில் வந்து வேற எங்கேயானும் போய் புலம்புவோம். அதை ஏன் நம்ம விட பதவியில், படிப்பில், தொழிலில், வருமானத்தில் குறைஞ்ச ஒருத்தர், தனக்கு கட்டுப்பட்ட ஒருத்தர் ஒரு தவறு செய்துட்டா, ஒரு வார்த்தை சொல்லிட்டா முடிஞ்ச வரைக்கும் கோவத்தை வெளிப்படுத்தி காமிப்போம். நீ அப்படி சொன்ன, இப்படி சொன்ன, எப்படி சொல்லலாம் அப்படின்னு நம்முடைய எந்த அளவுக்கு ஒவ்வொரு மனத்தை பொறுத்தது, எந்த அளவுக்கு கோபம் வருதோ அதை அப்படியே காமிப்போம்.
ஏன்? அவங்க நமக்கு பயப்படுவாங்க தெரியும், அதனால் காமிப்போம். கட்டுப்படுவாங்கன்னு தெரியும், அதனால் காமிப்போம். நமக்கு மேலே இருக்கிறவங்க, நம்ம விட பதவியில், பணத்தில், புகழில் உயர்ந்தவங்க ஒன்று சொன்னாங்கன்னா நம்ம வாயை திறக்க மாட்டோம். ஏன்? நம்ம கோபம் அங்கே செல்லாது. அவங்க நமக்கு வேற ஏதோ வகையில் தண்டிக்கலாம். ஒரு தடவை நம்ம கோவப்பட்டால் அதனுடைய விளைவு நமக்கு தீமையாக, கெடுதலாக, வேண்டாததாக இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்வோம்? அந்த கோபத்தை ஒன்று வரவே விடாமல் ஜீரணம் பண்ணிக்குவோம். அப்படி வந்தாலும் அதை மறைச்சி கொண்டு வந்து வேற எங்கேயோ கொட்டுவோம். இதுதான் அந்த கோபத்தோட குணம். அதுக்கு சொல்கிறார் பாருங்க, செல்லிடத்து காப்பான் சினம் காப்பான். எங்கே உன்னுடைய கோபம் செல்லுமோ அங்கே நீ கோவப்படாமல் இருந்தீன்னா தான் நீ சினம் காக்கிறேன்னு அர்த்தம். அல்லிடத்து, அதாவது உன்னுடைய கோபம் செல்லாத இடத்துல நீ காக்கில்யன் காவாக்கல்யன், அந்த கோபம் செல்லாது. அங்கே நீ கோவப்படாமல் இருந்து என்ன புண்ணியம்? அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா நீ காமிக்கவே மாட்ட. காமிக்க மாட்டேன்ற இடத்துல நீ காத்தா என்ன, காக்கலைன்னா என்ன, எப்படியும் வெளியில் காமிக்க மாட்டேல்ல. அப்போது நீ எங்கே உன்னுடைய கோபத்தை அடக்கி வாசிக்கணும், வராமல் அதை ஒன்றை நீ காப்பாற்றிக்கணும். சினத்தால் மற்றவங்க பாதிக்கப்படுறது ஒரு வகையிலன்னா அவங்களையே அந்த சினம் கொல்லும் இல்லையா? யாரை சேர்ந்தாரை கொல்லின்னே பேர் அந்த கோபத்துக்கு. அதனால் ஒன்றை நீ காப்பாற்றிக்கணும் அப்படின்னா செல்லிடத்து காப்பான் சினம் காப்பான் அப்படின்னு சொல்லி வள்ளுவ பெருமான் அந்த சினத்துக்கு ரொம்ப அருமையான ஒரு விளக்கம் சொல்கிறார். செல்லிடத்து காப்பான் சினம் காப்பான், அல்லிடத்து காக்கில் என் காவாக்கால் என். அதே மாதிரி நிறைய அந்த குறள் 10 அதிகாரம் முழுசும் அதைத்தான் சொல்கிறாரு. அதுக்கு அடுத்து இன்னொரு மிக அருமையான குறள், மறத்தல் வெகுளியை யார் மாட்டும் தீய பிறத்தல் அதனால் வரும். ஒரு கெடுதல் விளையுதுன்னா மனசுக்குள்ள ஏற்படக்கூடிய கோபத்தினால தான் தீமை நிறைய சமயங்களில் ஏற்படுது. அந்த கோபம் வர்றதுக்கு காரணம் கருத்து மாறுபாடு. அவங்க ஒன்று சொல்கிறாங்க, அதை நம்ம செய்ய மாட்டோம். அப்போ அவங்க வற்புறுத்துனாங்கன்னா நமக்கு கோபம் வரும். அவங்க ஒன்று செய்யாதேன்னு சொல்லுவாங்க, நம்ம செய்வோம். அதுக்கும் கருத்து மாறுபாடு தான் காரணம். நம்ம சொல்லாததை செய்தாலும் சிலருக்கு கோபம் வரலாம், சொல்கிறத செய்யலைன்னாலும் சிலருக்கு கோபம் வரலாம். அது அதாவது நம்ம செய்கிற ஒரு செயல் அவங்களுக்கு ஒத்து வராததாக இருக்குது இன்னொருத்தருக்கு. அப்போது அவங்களுக்கு கோபம் வருது. அப்போ இதனால் என்ன விளைவு ஏற்படும் அப்படின்னா, அந்த வெகுளியை மறக்கிறதுனால என்ன நன்மைன்னா, யார் மட்டும் மறக்கணும், வெகுளியை எல்லார்ட்டையுமே காமிக்காமல் இரு. காமிக்கிறது வேறு, அது உள்ளே வெந்துக்கிட்டே இருக்கும். புடநியாயம் போலன்னு வள்ளலார் சொல்லுவார். அது போல் கோபத்தை உண்டாக்கிட்டு அதை மறைக்கிறது வேறு, வெளிப்படுத்த பயப்படுறது வேறு, வெளிப்படுத்தாமல் இருக்கிறது வேறு. கோபம் வராத அளவுக்கு நம்ம மனசை நம்ம பக்குவப்படுத்திட்டோம்னா அதுதான் ஏன் உனக்கு நல்லது. ஏன் தெரியுமா? தீய பிறத்தல் அதனால் வரும். எல்லா தீமைகளும் அந்த கோவப்படுறதுனால வரும். ஒன்றா இரண்டா கோபத்தினால வர்ற பிரச்சனைகள் இன்றைக்கி உலகம் பூராவும் இருக்குது. ஒருத்தர் ஒருத்தர் சுட்டு தள்ளிக்கிறாங்க, வெட்டி தள்ளிக்கிறாங்க, ஆசிட் ஊற்றுறாங்க, கொலைக்கு துளி கூட அஞ்ச மாட்டேன்றாங்க. நமக்கு ஒரு கெடுதல் பிறர் செய்தால் எந்த அளவுக்கு வலிக்குமோ, எந்த அளவுக்கு துன்பப்படுவோமோ, அது மாதிரி நாம் இன்னொருத்தருக்கு தீமை செய்யும்பொழுது அவங்க கஷ்டப்படுவாங்களே, துன்பப்படுவாங்களே அப்படின்னு இப்போல்லாம் நினைக்கிறதே கிடையாது. கோவம் வந்துதா போ, பழி வாங்கு, அவ்வளவுதான் இன்னைய உலகமாக இருக்குது. அந்த விட்டு கொடுக்கறது, அனுசரிக்கிறது, ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்கிறது, அதெல்லாம் இப்போது ரொம்பவுமே குறைஞ்சிருக்கு. சின்ன குழந்தைகள்லேருந்தே கோவப்படுற அளவு அதிகமாக இருக்குது. சின்ன குழந்தை, ஒரு 3-4 வயசு குழந்தை, அது சொல்லுது, நான் ரொம்ப டென்ஷனாக இருக்கேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாதே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கோபத்தை அவ்வளவு பிஞ்சிலேருந்தே கோவப்படுற அளவுக்கு இன்றைக்கி சூழ்நிலை அந்த குழந்தைய அந்த மாதிரி கொண்டு வர்றாங்க. அந்த கோவப்படாதேன்னு சொல்கிறத விட கோவப்படுறத மற்றவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்னு தான் அந்த குழந்தையால் நினைக்க முடியுது. அப்போ வளர்றப்ப எப்படி இருக்கும், அதே மாதிரி குணங்கள் தானே வளரும். இருக்க இருக்க வலுப்பெறும் அந்த குணங்கள். அதனால் பெரியவங்க என்ன செய்யணும், இது சின்ன விஷயம், இதுக்காக கோவப்பட தேவையில்லை, கோவம் இல்லாமலே இந்த பிரச்சனையை இப்படி தீர்க்கலாம். எந்த ஒரு பிரச்சனைக்கும் நல்ல ஒரு சொல்யூஷன் பிரச்சனை கூடவே இருக்குது. அந்த சொல்யூஷனை நம்ம கண்டுபிடிக்கிறது இல்லை, தீர்வை கண்டுபிடிக்கிறது இல்லை. சண்டை இல்லாத தீர்வு, சண்டையோடு கூடிய தீர்வு ரெண்டும் இருக்குது. ஆனால் சண்டை இல்லாத தீர்வு ரெண்டு பேரையும் சமாதானமாக வச்சுருக்கோம். சண்டையோடு கூடிய தீர்வு இருக்கும்ல, அது ரெண்டு பேரையும் பகையாகவே கொண்டு போகும். இன்னைக்கு கோர்ட்டில் நீதிமன்றங்களில் கேஸ் அத்தனை மலிஞ்சு கிடக்குது. அது பாட்டு கோடி கோடியாக இருக்காம். க்ளோஸ் பண்ண முடியாத பிரச்சனைகள் 15-20 வருஷமாக. அதாவது ஒரு பெற்றோர் இருந்து ஒரு கேஸ் போடுவாங்க, அவங்க மரணத்துக்கு பிறகும் அவங்க பிள்ளைங்க அந்த கேஸை தொடர்ந்து ஆடக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி பல பிரச்சனைகள் வளர்ந்துட்டுருக்கு. கோபம், ஆரம்பம் கோபம், கருத்து மாறுபாடால் ஏற்படக்கூடிய கோபம், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிற ஈகோ, அதனால் வர்ற கோபம். அதை தான் என்ன சொல்கிறாரு, மறத்தல் வெகுளியை யார் மாட்டும், யார்கிட்டையுமே கோவப்படாதப்பா, தீய பிறத்தல் அதனால் வரும். ஒரு கெடுதல் வருது அப்படின்னா அந்த கோபத்தில் இருந்து ஆரம்பித்து நிறைய தீமை நடக்கும்பா, வேணாம் அப்படின்னு சொல்கிறார். இன்னொரு ரொம்ப அழகான குறள், நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற. ஒரு மனுஷன் ஒவ்வொரு செயலை செய்யும் பொழுதும் ஒரு சந்தோஷத்தை தேடி, ஒரு நிம்மதியை தேடி, மகிழ்ச்சியை தேடி தான் ஒவ்வொரு செயலையும் செய்கிறோம். இந்த உலகம் பூராவும் அதை தான் செய்யுது. சாப்பிட்றோம் அப்படின்னா பசி தீரணும், பசி தீர்ந்தா எனக்கு சந்தோஷம். நான் படிக்கிறேன், படித்தா எனக்கு அறிவு வளர்ந்தால் எனக்கு சந்தோஷம். எந்த ஒரு பொருளையும் வாங்க போகிறோம், வாங்கினா அது கிடைச்சா எனக்கு சந்தோஷம். ஒரு பொருளை விற்கிறோம், விற்கும் பொழுது அதனால் பணம் பொருள் கிடைச்சா எனக்கு அது சந்தோஷம். ஒரு வேலைக்கு போகிறேன், எனக்கு வருமானம் வருது, அதனால் சந்தோஷம். ஒரு பொருளை சாப்பிட்றோம், ஒரு இடத்துக்கு போய் பார்க்குறோம், எல்லா இயக்கங்களும் ஒவ்வொரு மனித இனத்துக்கும் ஒரு சந்தோஷத்தை நோக்கி தான் ஒவ்வொரு செயலும் அமைஞ்சிருக்கும். சின்ன சின்ன செயல் கூட அது ஒரு சின்ன மகிழ்ச்சி. ஒரு குழந்தைய கொஞ்சம் மிகப்பெரிய மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சிக்காக குழந்தைய பெற்றுக்கிறோம். அந்த குழந்தைய வீட்டுக்குள்ளே வரும்பொழுது பல அழகான வழிகளால் வந்தாலும் அதனால் பல துன்பப்படுற பெற்றோர் இன்னைக்கு இருக்காங்க, பல வகையில் கஷ்டப்படுறாங்க. எவ்வளவு இன்பம் அப்படின்னு இருக்கோ அதை விட இன்னைக்கு துன்பப்படுறாங்க நிறைய பேர். ஏன் அந்த அளவுக்கு அந்த குழந்தைங்க தீயவர்களாக வளர்றாங்க. வளர்ந்த பிறகு ஐயோ இவன் பிறந்து எனக்கு இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய பெற்றோர் இன்னைக்கு எண்ணிக்கையில் அதிகமாகறாங்க. ஒரு வீட்டில் பல குழந்தைகள் இருந்தாங்க, பெற்றோர் கஷ்டப்படல. இன்றைக்கி ஒரு குழந்தை அல்லது ரெண்டு குழந்தை இருக்குது, பெரியவங்க நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க முதுமையில். அது எல்லாத்துக்கும் எது காரணம் அப்படின்னா, உண்மையாக சொல்லப்போனால் இவங்க கிட்ட அவங்களுக்கு இருக்கிற கோபம், அவங்களுக்கு இவங்க மேலே இருக்கிற கோபம். உற்றார் உறவினர் எல்லார்கிட்டையும் கோவப்படுவாங்க, குடும்பத்தில் எல்லார்ட்டையும் கோவப்படுவாங்க. அந்த கோபம் இருக்கே, அது என்ன செய்யும்? உன்னுடைய நகையும் உவகையும் கொல்லும். உன்னுடைய மகிழ்ச்சி, உன்னுடைய சந்தோஷம், சிரிப்பு, இதை எல்லாத்தையும் அது கொலை பண்ணிடும். எது? சினத்தின் பகையும் உளவோ பிற. கோபத்தை போல வேற ஒரு பகை வேணுமான்னு? உன் கோபமே உன்னுடைய சந்தோஷத்தை, சிரிப்பை, மகிழ்ச்சியை கொன்னுடும்னா அதை விட எதிரி வேற யாருப்பா? அப்பேற்பட்ட எதிரியை நீ விலக்கி வச்சிடலாம்ல, ஏன் அது கூட உறவாடிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு பாருங்க. நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற. அதை விட வேற ஒரு விரோதி வேணுமா உனக்கு? உன்னையே அது வீணாக்கிடுதே, அதை யோசிச்சுப்பார். அப்பேற்பட்ட கோவம் உனக்கு தேவையா அப்படின்னு கேட்குறாரு. அடுத்த குறள்ல என்ன சொல்கிறாரு? தன்னை தான் காக்கின் சினம் காக்க. ஒன்றை நீ நல்லா வச்சுக்கணும், மகிழ்ச்சியாக வச்சுக்கணும், சந்தோஷமாக வச்சுக்கணும், ஆரோக்கியமாக வச்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக கெடுக்கும் சினம். அதனால் உன்னை நீ ஆரோக்கியமாக வச்சுக்கணும். உன்னுடைய உற்றார் உறவினர் கூட நீ மகிழ்ச்சியாக இருக்கணும், எப்போதும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு. சந்தோஷத்துலேயே எப்போதும் சந்தோஷமாக இருக்கிறது மிகப்பெரிய பாக்கியம். அந்த உடம்பு ஆரோக்கியத்தை காப்பாற்றிக்கணும் அப்படின்னா தன்னை தான் காக்கின் சினம் காக்க. நீ மகிழ்ச்சியாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், வளமாக இருக்கணும் அப்படின்னா எதை முதல்ல காக்கணும்னா சினம் காக்க. காவாக்கால் அப்படி சரி நான் காக்க மாட்டேன், நான் கோவப்படுவேன் தான் அப்படின்னா தன்னையே கொல்லும் சினம். இன்னைக்கு பிபின்னு ஒன்று வருது, எல்லாரும் மாத்திரை சாப்பிட்றாங்க. அந்த பிபி அப்படின்றது இந்த மாதிரி காரணங்களால் நிறைய வருது, நிறைய உடம்பை பாதிக்குது. அது பாதித்தாலும் நான் விடமாட்டேன்னு வச்சுருக்கிறவங்க வேற. வள்ளுவ பெருந்தகை சொல்லித்தர்றார், அவ்வளோதான். ஏற்றுக்கிறது ஏற்றுக்காத அவங்க உங்களுடைய விருப்பம் இல்லையா? அவர் சொல்ல வேண்டிய கடமை சொல்கிறார். என்னவா? தன்னை தான் காக்கின். அடிக்கடி ஹாஸ்பிட்டலுக்கு போகாமல் நல்லா இருக்கணும், ஒன்றை நீ காப்பாற்றிக்கணும், உற்றார் உறவினர் கூட மகிழ்ச்சியாக இருக்கணும்னா சினம் காக்க. காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். நினச்சி நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்ப, புலம்பிகிட்டு இருப்ப, உன்னுடைய ஆரோக்கியத்தை கெடுத்துக்குவ. அந்த உடம்புல எமோஷன், ஃபீலிங்ஸ், எமோஷன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த எமோஷன்ஸில் மிகப்பெரிய ரெண்டாவது இடத்தை பிடிக்கக்கூடியது, சமயத்தில் முதல் இடத்தை பிடிக்கக்கூடிய எமோஷன் கோபம். அதனால் அந்த தன்னையே கொல்லக்கூடிய சினத்தை விட்டுட்டீன்னா தன்னை தான் காத்துக்கலாம்ல, ஆரோக்கியமாக இருக்கலாம்ல அப்படின்னு உபதேசம் பண்ணுறார் பாருங்க. இந்த கோபம் எப்பேற்பட்டது அப்படின்னா, சினமெனும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏம புனையை சுடும். இந்த சினம் அப்படின்னு இருக்குல்ல, அது யார்கிட்ட சேர்ந்து இருக்கோ அவங்களையும் கொன்னுடும். அதுக்கு பேரே சேர்ந்தாரை கொல்லின்னு வைக்கிறார் பாருங்க. இப்போ இருக்கிற பல நோயை விட தீமையான நோய் சேர்ந்தாரை கொல்லி இனம் எனும் ஏம புனையை சுடும். உன் கூட இருக்கிற உறவுக்காரவங்களையே அது விலைக்கு விட்டுரும்பா, கஷ்டப்படுத்தும்பா, அவங்கள ஒன்றை மனசை கஷ்டப்படுத்தி பகை மாதிரி ஆக்கிடும்பா. அதனால் சினம் எனும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏமப்புனையை சுடும். கூட இருக்கிறவங்கள, உனக்கு நன்மையை நினைக்கிறவங்கள கூட கெடுத்துருவோம், சுட்டு வீணாக்கிடுவோம். மனசு கஷ்டப்பட்டால் ஒரு ஒரு ஸ்டெப்பாக பின்னாடி தானே போவாங்க, நெருங்கி இல்லாமல் பின்னாடி போயிடுவாங்க அவங்க மனசளவில். நன்மையை நினைக்கிறவங்கள கூட அது பிரித்து வச்சிடும், கெடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறார். அப்பப்பா, ஒவ்வொரு குறளையும் ஒரே மாதிரி இருந்தாலும், ஒரே சினத்தை பற்றி கோபத்தை பற்றி சொன்னாலும் எவ்வளவு விளக்கமாக கொடுக்குறாரு அப்படின்னு நினைக்கிறப்போ ரொம்ப அருமையான விளக்கம் இதெல்லாம். இதை நம்ம Rediyapati Swamigal என்ன பண்ணுவார், கோபம் செய்யாதே மனமே, கோபம் செய்யாதே அப்படின்னு சொல்லுவார். கோபமே படாதப்பா, கோபப்படுறதுனால எவ்வளவு கெடுதல் தெரியுமா? கோபம் செய்யாதே மனமே, கோபம் செய்யாதே. கோபம் செய்தா பாபங்கள் நேர்ந்து குற்றம் வந்து எய்தும், உன்னை சற்றும் விடாது. நல்வினை தீவினை தான் பிறவிக்கு காரணமாக அமையுது. அப்போ நல்வினை தீவினை உண்டாக்குறதுக்கு கோபம் மிகப்பெரிய இடம் வகிக்குது. அப்போ அதனால் உனக்கு பிறவி முதல் கொண்டு, இவரை அந்த சமயத்துக்கு சொல்கிற மாதிரி இருந்தாலும் பல பிறவிகளை உண்டாக்குறதுக்கு நல்வினை தீவினை ஆகிய தீவினை இந்த கோபத்தால் விளையும்னா உனக்கு பல பிறவிகள், இன்னைக்கு நீ செய்த வினைகளோட பலனை நீ தானே அனுபவிக்கணும். இன்னைக்கு செய்தீன்னா நாளைக்கு நீ கஷ்டப்படணுமே. அதனால் உன் மனமே கோபம் செய்யாதே, கோபம் செய்தால் பாபங்கள் நேர்ந்து அதனால் பாவம் வரும் அப்படின்னு சொல்கிறார். குற்றம் வந்து எய்தும் உன்னை சற்றும் விடாது. எங்கே யாரை ஏமாத்தினாலும் ஏமாற்றலாம், இறைவனை யாராலையும் ஏமாற்ற முடியாது, இயற்கையை யாராலையும் ஏமாற்ற முடியாது. நாம் செய்த வினைகள் அத்தனைக்கும் நாம் தான் பலனை அனுபவிக்கணும். ஒரு பந்தை போட்டால் அது நம்மக்கிட்ட தான் வரும். ஒரு விதையை நம்ம போட்டுட்டோம்னா அது முளைச்சி ஒன்றுக்கு பத்தா ஒன்றுக்கு பலவாக பலன் கொடுக்கறது கண்கூடு. அப்போ சினத்தை விதைச்சா அதுக்குண்டான பலனை நாம தானே அனுபவிக்கணும். அதனால் சுவாமிகளும் சொல்லுவாங்க, Rediyapati Swamigal மிக வன்மையாக கோபப்படாத மனசே, மனசுக்கு உபதேசம் பண்ணுற மாதிரி சொல்றார். கோபம் செய்யாதே மனமே, கோபம் செய்யாதே, கோபம் செய்தால் பாபங்கள் நேர்ந்து குற்றம் வந்து எய்தும் உன்னை சற்றும் விடாது, கோபம் செய்யாதே மனமே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோபத்துக்கு காரணமாக இருக்கிற, இந்த கருத்து மாறுபாட்டுக்கு காரணமாக இருக்கிறது, ஒருவர் சொல்கிறதே இன்னொருத்தருக்கு ஒத்துக்கலை, இவங்க சொல்கிறது அவங்களுக்கு ஒத்துக்கலை, அவங்களுக்கு இவங்க சொல்கிறது ஒத்துக்கலை. இதே வள்ளுவ பெருந்தகை இன்னொரு இடத்துல சொல்லுவார், இன்பத்துள் இன்பம் பயக்கும். அதுக்கு எது காரணம்? இன்பத்துள் இன்பம் பேரின்பம், அதை கொடுக்கும். எது கொடுக்கும்? துன்பத்துள் துன்பம் கெட்டு போகணும், இருக்கக்கூடாது. அது எது? துன்பத்துள் துன்பம் தரக்கூடியது எது? இகல், கருத்து மாறுபாடு. இன்பத்துள் இன்பம் பயக்கும் இகலென்னும் துன்பத்துள் துன்பம் கெடின் அப்படின்னு சொல்லுவார். அந்த கருத்து மாறுபாடு தான் கோபத்துக்கு காரணமாக இருக்குது. அந்த கோபத்தால் இவ்வளவு தீமை விளையுது. அதனால் அந்த கோபத்தை எல்லாருமே கொஞ்சம் யோசித்து விட்டு ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கறது, கொஞ்சம் அனுசரித்து போகிறது, இதெல்லாம் நல்ல நல்ல விஷயங்கள், கோபத்தை தணிக்கக்கூடிய வழிகள். இதை எல்லாருமே கொஞ்சம் இந்த காலத்தில் எல்லா குழந்தைங்களுக்கும் சொல்லி கொடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக பெரியவங்க சொல்லி கொடுக்கணும். பெரியவங்களே கோபப்பட்டால் எங்கேருந்து சின்ன பசங்களுக்கு சொல்ல முடியும்? அதனால் முதல்ல எல்லா பெரியவங்களும் இந்த வள்ளுவ பெருந்தகை சொன்னது, மகான்கள் சொன்னது, இதெல்லாம் ஏன் சொன்னாங்க? நம்ம சந்தோஷத்துக்காக சொன்னாங்க, அவங்களுக்கு தெரியுன்றதுக்காக சொல்லலை. நாம் நல்லா இருக்கணும், நாம் சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும். மகிழ்ச்சியை தேடுற நாம் எங்கே மகிழ்ச்சி கெடும்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் மகிழ்ச்சியை அடைய முடியும். மகிழ்ச்சியை கெடுக்கக்கூடிய விஷயங்கள்லேருந்து நாம் விலகணும் இல்லையா? சின்ன சின்ன இன்பங்களை அனுபவிக்கிற நாம் பேரின்பத்தை தேடி பயணம் பண்ணும் பொழுது இந்த தீமைகளை விலக்கி தாண்டி நாம் பேரின்பத்தை தேடி பயணப்படணும் அப்படின்னு எல்லா அன்பர்களுக்கும் இந்த வள்ளுவ பெருந்தகை சொன்ன அந்த மறையில் உள்ள விஷயங்கள் வாழ்வியலுக்கு எந்த அளவுக்கு ஒத்து வருது அப்படின்றத நம்ம இன்னும் நிறைய அவரும் சொல்லியிருக்கிறது முழுசும் வாழ்வியலுக்காகத்தானே. இந்த வாழ்க்கையில் நம்ம இன்பத்தை தேடணும், இன்பத்தை அடையணும். அதுதான் அவங்களோட எல்லாருடைய விருப்பமும். வாழ்க வளமுடன். அடுத்த ஒரு பதிவில் அடுத்த ஒரு நல்ல விஷயங்களோடு சந்திப்போம். உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் பிடிச்சிருக்குன்னா, இதுக்கு முன்னாடி பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கனிவான கருத்துக்களை எங்களுக்கு சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிற கருத்துக்கள் எனக்கு ரொம்பவும் ஊக்கப்படுத்தக்கூடியதாக அமையும். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் சந்திப்போம்.